நம்முடைய வாழ்க்கையில நம்ம கடந்து செல்லுகிற பிரயாணத்தில் பலவிதமான ஆபத்துகள் நம்முடைய வாழ்க்கையில குறுக்கிடுகிறது. வியாதி என்கிற ஆபத்து வருது, விபத்து என்கிற ஆபத்து வருகிறது, பிசாசுடைய போராட்டம் என்கிற ஆபத்து வருகிறது, இயற்கையினால் உண்டாகிற ஆபத்து வருகிறது, நாம் எதிர்பாராத விதத்தில் ஆபத்துகள் வருகிறது. இந்த ஆபத்தான சூழ்நிலை வரும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை நோக்கி கூப்பிடு என்பதாக. இப்படி ஏதோ ஒரு காரியத்தில் உங்களுக்கு ஒரு விடுதலை தேவை. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, என் மகனே மகளே, உனக்கு ஒரு விடுதலை தேவை என்று எனக்கு தெரியும். உன் குடும்பத்துக்கு ஒரு விடுதலை தேவை என்று எனக்கு தெரியும். அந்த விடுதலை கொடுக்க நான் ஆயத்தமா இருக்கிறேன். ஆனா நீ என்னை நோக்கி கூப்பிடணும். நீ கூப்பிட்டா நான் உனக்கு விடுதலை தருவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். சங்கீதம் 15வது வசனம், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே மகளே, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு விடுதலை கொடுத்து உன்னை மகிழ்விப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அவர் என்னை விடுதலையாக்குவார், நான் அவரை மகிமைப்படுத்துவேன். இதான் நாம் சொல்ல வேண்டிய ஒரு காரியம். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட வந்திருக்கிறேன். நான் அவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் என்னை விடுதலையாக்குவார், நான் அவரை மகிமைப்படுத்துவேன். உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்தில் விடுதலை தேவை. அதனால தான் ஆண்டவர் இந்த வார்த்தையை உங்களுக்காய் தந்திருக்கிறார். அதில் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆபத்து காலத்தில் ஏதோ ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில நீங்கள் வந்திருக்கலாம். உங்களுடைய குடும்பம் ஒரு ஆபத்தான நிலைமையில் இருக்கலாம். உங்களுடைய தொழில், உங்களுடைய வியாபாரம் ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கலாம். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஒருவேளை ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கலாம். உங்க வாழ்க்கையில ஒரு வியாதி, பிரச்சனை, பலவீனத்தினால ஒரு ஆபத்தான சூழ்நிலை உங்களுடைய வாழ்க்கையில காணப்படலாம். ஏதோ ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலை. ஆண்டவர் சொல்றார், இந்த ஆபத்து காலத்துல நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் வந்து உன்னை விடுவிப்பேன் அப்படின்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் சொல்றார், நீ கூப்பிடு, என் கரம் உனக்கு ஆயத்தமா இருக்குது, என் கரம் உனக்காக ஆயத்தமா இருக்கிறது, நீ கூப்பிட்டா என் கரத்தை நீட்டுவேன் என்று ஆண்டவர் சொல்றார். நீங்கள் யாரா இருந்தாலும் சரி, விசுவாசத்தோடு இயேசுவேன்னு கூப்பிட்டால் அவர் உங்களுக்கு தன் கரத்தை நீட்டி உதவி செய்து இந்த ஆபத்தான சூழ்நிலையிலிருந்து வெளியே கொண்டு வருவார். எப்படி அந்த விடுதலை பெற்றுக் கொள்வது? முதலாவது 14வது வசனம், சங்கீதம் 50 14வது வசனத்தை வாசிப்போம். ரெண்டையும் சேர்த்து வாசிக்கணும். 14, 15 வசனங்களை வாசிக்க கேட்போம்.
நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய்.
நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமான தேவனுக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உன்னை விடுவிப்பேன். சிலர் நினைக்கலாம், நான் கூப்பிட்டு தானே பார்க்கிறேன், ஒவ்வொரு ஜெபிக்கலாம் நிகழ்ச்சியிலையும் கூப்பிடுறேனே, ஒவ்வொரு அற்புத பெருவிழாவிலையும் டிவிக்கு முன்னால் உட்கார்ந்து கூப்பிடுறேனே, ஆண்டவரே ஆண்டவரேன்னு சொல்லி, இங்கே கூட ஜபத்துக்கெல்லாம் வந்து இயேசுவே இயேசுவேன்னு கூப்பிடுறேனே, இன்னும் எனக்கு பதில் வரலையே, இன்னும் எனக்கு விடுதலை உண்டாகலையே, இன்னும் ஒரு அற்புதம் நடக்கலையே, அந்த மாதிரி ஒரு சோர்ந்து போன நிலைமையில நீங்க வந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, நீ கூப்பிடுறதுக்கு சில ஒழுங்குகள் இருக்கிறது. நீ இப்படி கூப்பிட்டு பாரு, நான் உனக்கு அற்புதம் செய்வேன். ஒரு 3 காரியம், ரொம்ப சிம்பிளான காரியம், ஆனா மனதில் பதித்து நாம் கூப்பிட வேண்டிய காரியம். முதலாவது, நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட வேண்டும். ஸ்தோத்திரம் பண்ணுவது தேவனுக்கு பலி செலுத்துவதற்கு சமம், ஸ்தோத்திர பலி. அப்ப ஆண்டவரை ஒரு ஆபத்தான காரியத்தில் கூப்பிடும் போது, எனக்கு ஒரு விடுதலை வேண்டும், சுகம் வேண்டும், அற்புதம் வேண்டும் என்று கேட்கும் பொழுது, முதலாவது உடைய வாயிலிருந்து ஸ்தோத்திர பலி அவருக்கு போக வேண்டும். ஆண்டவரை துதித்து ஸ்தோத்தரித்து நீ உன்னுடைய தேவைக்காக கூப்பிட வேண்டும். ஏன் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கணும்? நானே ஆபத்தில் இருக்கிறேன், நானே வியாதியில் இருக்கிறேன், நானே பிரச்சனையில் இருக்கிறேன், நானே அமிழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த நேரத்தில் எப்படி அவரை துதிக்க முடியும்? அற்புதம் நடந்துட்டா அவரை துதிக்கலாம். ஆனா முதலாவது ஸ்தோத்திர பலி செலுத்த சொல்லுகிறாரே. நம்ம எப்ப ஜெபம் பண்ணினாலும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் அப்படிதான் வேதம் சொல்லுகிறார். ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபம் வேண்டுதல். தானியேல் ஜெபம் பண்ணும் பொழுது தினமும் ஜெபம் பண்ணினார் 3 வேளை. அதே சமயத்தில் ஸ்தோத்திரம் செலுத்தினார். ஒரு அந்நிய தேசத்தில் அடிமையா இருக்கிறாரு.
அங்கிருந்து தேவனை துதித்து ஜெபம் பண்ணுகிறார். அதான் ஆண்டவர் சொல்ல, முதலாவது ஸ்தோத்திர பலியிடு, ஸ்தோத்திர பலியிட்டு என்னை நோக்கி கூப்பிடு அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். ஐயா, என்னக்கு எதுக்கு ஸ்தோத்திரம் பண்றது? உங்களுக்கு என்ன வேணும்? பாவத்திலிருந்து விடுதலை வேணும், பாவ மன்னிப்பு வேணும், இந்த பாவ போராட்டத்திலிருந்து விடுதலை வேணும். அதுக்கு எப்படி ஆண்டவரை துதிக்கிறது? அவருடைய சிலுவையை நோக்கி பார்த்தீங்கன்னா உங்களால் துதிக்காம இருக்க முடியாது. முதலாவது 1 பேதுரு 2:24 சொல்லுகிறது, நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைக்கும்படி இயேசு கிறிஸ்து தாமே நம்முடைய பாவங்களை தம்முடைய சரீரத்தில் சிலுவையிலே சுமந்தார். பாவ மன்னிப்பு வேணும், பாவத்திலிருந்து விடுதலை வேணும், நிம்மதி வேணும், சமாதானம் வேண்டும் என்றால் முதலாவது அந்த சிலுவை பார்த்து ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலி செலுத்துங்கள். என்ன பலி செலுத்தணும்? இயேசுவே, என் பாவங்களை சிலுவையில சுமந்து விட்டதற்காக ஸ்தோத்திரம். என் பாவத்தை மன்னிப்பதற்காக நீர் சிலுவையில என் பாவத்தை ஏற்றுக்கொண்டதற்காக ஸ்தோத்திரம். எனக்கு பாவத்திலிருந்து விடுதலை கொடுப்பதற்காக சிலுவையில என் பாவத்தின் நீர் கட்டப்பட்டு ரத்தம் சிந்தி மரித்ததற்காக ஸ்தோத்திரம். என்னை இந்த பாவத்தின் வல்லமையிலிருந்து விடுதலை ஆக்குவதற்காக சிலுவையில நீர் வெற்றி சிறந்து மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னை பாவமர கழுவி சுத்திகரிப்பதற்காக உம்முடைய ரத்தத்தை சிலுவையில சிந்தினீரே, அந்த ரத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும் என்ற வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் அப்படி துதிக்கும் போது விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறீர்கள். உங்களுடைய விசுவாசத்தை வைத்துதான் ஆண்டவர் விடுதலை கொடுக்க முடியும், அற்புதம் செய்ய முடியும். ஆனால் ஸ்தோத்திர பலி செலுத்தும் போது ஆண்டவருடைய வல்லமை, அவருடைய கிரியைகளை நீங்கள் விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறீர்கள். ஐயா, வியாதி இருக்குது, கேன்சர், ஆஸ்தமா, அல்சர், ஆத்தரைட்டிஸ், கை கால் முடங்கிவிட்டது, இந்த மரண வியாதி போராட்டம். மத்தேயு 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சிலுவையில சுமந்தார். அந்த சிலுவையை பார்த்து, ஆண்டவரே, என் நோய்களை சிலுவையில சுமந்ததற்காய் ஸ்தோத்திரம், என் பலவீனங்களை சிலுவையில சுமந்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம், என்னை சுகமாக்குவதற்காக கரத்திலே தழும்புகளை ஏற்றுக்கொண்டதற்காய் ஸ்தோத்திரம், உம்முடைய தழும்புகளால் என்னை தொட்டு குணமாக்குகிறதற்காய் ஸ்தோத்திரம், என்னுடைய பலவீனங்களை கூட சிலுவையில சுமந்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம், என்னை சுகமாக்க என் வியாதியை மாற்றி விடுதலை கொடுக்கவே நீ சிலுவையில நோய்களை சுமந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீங்க துதிக்க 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 ஆண்டவருடைய பலி உங்களுக்காக அவர் செய்து முடித்த காரியத்தை அறிக்கையிடுகிறீர்கள். அது விசுவாசம். அந்த விசுவாசத்தை கனப்படுத்தி ஆண்டவர் அற்புதம் செய்வார். நம்ம ஆண்டவரை நான் என்ன தப்பு பண்ணேன், எனக்கு ஏன் அப்படியெல்லாம் நடக்கணும், எல்லாருக்கும் சுகம் கொடுக்குறீங்க, எல்லாரும் சாட்சி சொல்றாங்க, எனக்கு மட்டும் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, நான் என்ன தப்பு பண்ணேன் ஆண்டவரே? ஆப்போசிட்டா ஜெபம் செய்வது, ஆண்டவரை குறை சொல்லுவது, ஆண்டவரை முறுமுறுப்பாரு. அதிக நேரம் அதை தான் நம்ம செய்கிறோம். அவங்களுக்கெல்லாம் அற்புதம் செய்றீங்க, எனக்கு ஒண்ணு நடக்கல, நானும் தானே விசுவாசிக்கிறேன், நானும் தானே ஜெபிக்கிறேன். ஆண்டவரை குற்றப்படுத்துவதை போல நம்ம பேசுகிறோம். அதுக்காக ஒரு கண்ணீர் வடிக்கிறோம். ஐயோ நான் என்ன செய்வேன், நான் என்ன பண்ணுவேன், ஆண்டவரை நான் என்ன பாவம் செய்துட்டேன்னு அழுவது, அது தேவனை குற்றப்படுத்துவதை போல. அதனால தான் அற்புதம் நடக்க மாட்டேங்குது. அதற்கு பதிலாய் ஸ்தோத்திர பலி செலுத்துவது, ஆண்டவரை துதிப்பது. இந்த வியாதிக்காக கூட உமக்கு ஸ்தோத்திரம், ஏன்னா நீர் என்னை குணமாக்க போகிறீர், நான் உம்மை மகிமைப்படுத்த போகிறேன். அல்லேலூயா. அதான் விசுவாசம். உங்களுடைய விசுவாசத்தை வார்த்தையில வெளிப்படுத்தும் போது தேவன் அதை கனப்படுத்தும்படி அற்புதம் செய்கிறார். இன்றைக்கு உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற வலிகள், வேதனைகள், அந்த வியாதிகள், இந்த பாதிப்புகளை சிலுவையில் அவர் ஏற்றுக்கொண்டார். அவருடைய தலை முதல் கால் வரை சிதைக்கப்பட்டது, அடிக்கப்பட்டது, நொறுக்கப்பட்டது. உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற தலை முதல் கால் வரை இருக்கிற அத்தனை வியாதிகளுக்காகவும் தன் சரீரத்தை நொறுக்குவதற்கு அவர் ஒப்பு கொடுத்தார். அதை நினைத்து அவரை துதித்து பாருங்க, ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி பாருங்க. உங்களுடைய விடுதலைக்காக அவருடைய கரம் நீட்டப்படும். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்து நமக்காக சிலுவையில சாபமானார், நம்மை நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து விடுதலை ஆக்குவதற்கு. ஏதோ ஒரு சாபம் என் குடும்பத்தை தொடருது, என் குடும்பத்தில் ஒரு சாப கட்டு இருக்குது, அதனால தான் ஒரு ஆசீர்வாதம் இல்லை, ஆசீர்வாதம் நிலைக்கவில்லை, நன்மை நிலைக்கவில்லை, நஷ்டங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது, இழப்பு நடந்து கொண்டே இருக்கிறது, வியாதி வந்து கொண்டே இருக்கிறது, பாதிப்பு உண்டாகி கொண்டே இருக்கிறது, மரணம் சம்பவித்துக் கொண்டே இருக்கிறது, பரம்பரை பரம்பரையாய் சந்ததியாய் இந்த பாதிப்பு வேதனை வந்து கொண்டே இருக்கிறது. ஏதோ ஒரு சாபம் எங்களை தொடருகிறது. அதனால தான் எவ்வளவு ஜெபம் பண்ணியும் ஒரு மாற்றத்தை பார்க்க முடியவில்லை. இந்த சாபத்தை அவர் சிலுவையில சுமந்து விட்டார். தலையில முள்முடியை ஏற்றுக்கொண்ட பொழுது அந்த சாபத்தை தன்னுடைய தலையில ஏற்றுக்கொண்டார். உங்கள் சாபத்தை தன் மீது அவர் சிலுவையில ஏற்றுக்கொண்டார். உங்க குடும்பத்தின் சாபத்தை அவர் சிலுவையில தன் மீது ஏற்றுக்கொண்டார். நம்முடைய சாபத்திலிருந்து விடுதலை கொடுக்க ஆண்டவரே, எங்க குடும்பத்தின் சாபத்தை சிலுவையில ஏற்றுக்கொண்டீர், என்னுடைய சாபத்தை சிலுவையில சுமந்து விட்டீர், உமக்கு ஸ்தோத்திரம். என் குடும்பத்தின் சாபத்தை சிலுவையில நீர் ஏற்றுக்கொண்டீர், உமக்கு ஸ்தோத்திரம்.
என்னுடைய சாபத்தை மாற்றத்தான் நீர் தலையில முள்முடி ஏற்றுக்கொண்டீர். அந்த முட்கள் உம்மை வேதனைப்படுத்தும் போது இந்த சாபத்திலிருந்து விடுதலை கொடுக்க உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரை துதிக்கும் போது உங்களுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்துறீங்க. அப்ப அந்த சாப கட்டுகள் அதிலிருந்து ஒரு விடுதலை உங்களுக்கு உண்டாகும். ஆனா அந்த ஆண்டவர் சொல்லுகிறார், முதலாவது ஸ்தோத்திர பலி செலுத்துங்க. முதலாவது ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க, துதிங்க. ஏசாயா 53ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறார், அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சிலுவையின் மீது சுமந்தார். நம்முடைய பாடுகள், நம்முடைய துக்கங்கள் சிலுவையில சுமந்துட்டார். என்ன பாடு, என்ன பிரச்சனை, என்ன துக்கம்? ஐயா வீட்டுக்குள்ள இந்த பிரச்சனை, அதனால துக்கம். என் பிசினஸ்ல இந்த போராட்டம், அதனால பாடுகள். நான் வேலை செய்யற இடத்துல இந்த மாதிரி வேதனைகள், பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள், பாடுகள், வேதனைகள் எல்லாவற்றையும் சிலுவையில சுமந்தார் என்று வேதம் சொல்லுகிறார். எதுக்கு அவர் சிலுவையில எல்லாத்தையும் சுமக்கணும்? உங்களுக்காக, உங்களுக்கு விடுதலை கொடுக்க, உங்க பிரச்சனையை மாற்ற, உங்க துக்கத்தை மாற்ற அவர் சிலுவையில் எல்லாத்தையும் தன் மீது ஏற்றுக்கொண்டார். அதை நினைத்து ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணி பாருங்க. ஆண்டவரை, என் துக்கத்தை சிலுவையில சுமந்தீரே ஸ்தோத்திரம். என் நிந்தைகளை சிலுவையில சுமந்தீரே ஸ்தோத்திரம். என் அவமானங்களை சிலுவையில ஏற்றுக்கொண்டீரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு இந்த நிந்தை அவமான பாடிலிருந்து விடுதலை கொடுக்க சிலுவையில எல்லாவற்றையும் சுமந்து முடித்தீரே ஸ்தோத்திரம். முதல்ல நல்ல வாய் திறந்து ஆண்டவரை மனதார ஸ்தோத்திரம் பண்ணி பாருங்க. அப்படி துதிக்கும் போது உங்களுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்துறீங்க. அப்பொழுது உங்களுக்கு சமீபமாய் ஆண்டவருடைய பிரசன்னம் இறங்கி வரும். அவர் துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற ஒரு தேவன். அந்த ஸ்தோத்திர பலி செலுத்த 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 நீ எந்த இடத்துல இந்த ஸ்தோத்திர பலி செலுத்தினாலும் அந்த இடத்துல தேவனுடைய பிரசன்னம் உங்கள் மத்தியிலே வருவதை உணர முடியும். ஐயா, இந்த பிசாச போராட்டம் இருக்குது, யாரோ பில்லிசூன்யம் பண்ணிட்டாங்க, என் ஆவி பயப்படுத்துது, பயத்தின் ஆவி. சிலுவையில் அவர் வெற்றி சிறந்தார். சாத்தானுடைய வல்லமைகளை உரிந்து கொண்டு சிலுவையில சாத்தானின் மீது வெற்றி சிறந்தார். அதற்காக ஸ்தோத்திரம். எனக்கு இந்த பயத்திலிருந்து விடுதலை கொடுக்க, இந்த பில்லிசூனிய வல்லமையிலிருந்து என் குடும்பத்தை விடுதலையாக்க சிலுவையில நீர் வெற்றி சிறந்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். இப்படி ஆண்டவரை துதிக்க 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 அவர் மேல இருக்கிற விசுவாசத்தை வெளிப்படுத்துறீங்க. அதுதான் உங்களுக்கு அற்புதம் செய்ய ஆண்டவருடைய உள்ளத்தை தூண்டி எழுப்பும். என்னால் உங்களுடைய விசுவாசத்தை தேவன் பார்க்கிறார். உங்களுடைய விசுவாசத்தை வைத்துதான் உங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும். அப்ப நீங்க விசுவாசத்தை வெளிப்படுத்த முதலாவது அவரை ஸ்தோத்திரம் பண்ணணும். அதான் சொல்லப்படுது, தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு. முதலாவது ஸ்தோத்திர பலி செலுத்துங்க.
பிரியமானவர்க்கு கூப்பிடுன்னு சொல்லி சங்கீதம் 50:14 ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஸ்தோத்திர பலியிடன என்னது? ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணி. எதுக்கு ஸ்தோத்திரம் பண்றது? இதுவரைக்கும் அவர் உங்களை பாதுகாத்திருக்கிறார்ல, கூட இருக்கிறார்ல, உங்களை அற்புதமாய் காத்து வருகிறார்ல, எல்லாவற்றுக்கும் அவருக்கு நன்றி சொல்லுவார். ஆண்டவரே, என் மீது நீர் வைத்திருக்கிற அன்பிற்காய் ஸ்தோத்திரம், எனக்காக சிலுவையிலே மரித்ததற்காய் ஸ்தோத்திரம், இந்த மாதிரி எனக்கு ஒரு வாக்குத்தத்தம் தந்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம், எனக்கு விடுதலை தரப்போகிறதற்காய் ஸ்தோத்திரம். அப்படி சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணி இயேசுவின் நாமத்தில் இந்த காரியத்தில் எனக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும் அப்படி ஜெபிக்கிறார். இப்ப நம்ம ஜெபிக்கலாமா? உங்க கூட சேர்ந்து நானும் ஜெபிக்கிறேன். முடிந்தா முழங்கால் படியிடுங்க. அந்த பிரச்சனை ஆண்டவர் பாதத்துல வைங்க. வியாதியஸ்தர் யாராவது இருந்தா வியாதி உள்ள இடத்துல கை வைங்க. இப்போ இயேசு விடுதலை தரப்போகிறார். சூழ்நிலை மாறப்போகிறது. நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்முடைய வாக்குத்தத்தத்தை நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆபத்து காலத்தில் என்ன நோக்கி கூப்பிடு, நான் விடுவிப்பேன் என்று வாக்கு கொடுத்ததை விசுவாசிக்கிறோம். இதோ இந்த குடும்பம், இந்த சகோதரன், இந்த சகோதரி, இந்த பிள்ளைகள் ஆபத்தான நிலைமையில் இருக்கிறாங்கப்பா. அவர்களோடு சேர்ந்த நானும் ஜெபிக்கிறேன். நீர் இந்த பிள்ளைகளை நேசிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். சிலுவையில் எல்லா பாடுகளை சுமந்து முடித்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் இந்த ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்ய போகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரத்தோடு கூட நாங்கள் இப்பொழுது ஜெபிக்கிறோம். இதோ இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இந்த போராட்டங்கள் விலகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஒரு விடுதலை வரட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். அவருடைய மனதில் இருக்கிற பயங்கள், துக்கங்கள், வேதனைகள் இப்பொழுதை மறையட்டும் இயேசுவின் நாமத்தின். வியாதியோடு பலவீனத்தோடு ஆபத்தான சூழ்நிலையில இயேசுவே சுகம் தாங்க, விடுதலை தாங்கன்னு ஜெபிக்கிறாங்களே, உங்க தழும்புள்ள கரம் இப்பொழுது வைக்கப்படட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். அந்த நோய்கள் விலகட்டும். அந்த மரண படுக்கைகள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். ஐயோ, இது தீர்க்க முடியாத வியாதி என்று கலங்கி நிற்கிற பிள்ளைகளை பாரும். உம்மால் தீர்க்க முடியாத வியாதி ஒன்றுமில்லை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நோய்கள் விலகி போகட்டும்.
சாப கட்டுகள் அறுக்கப்படட்டும். பொல்லாத ஆவி இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய் செய்கிற எல்லா பிசாசின் கிரியைகளும் தந்திர மந்திர வல்லமைகள் எரியட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். அவைகள் எல்லாம் அழியட்டும். ஒரு விடுதலை வரட்டும். பொல்லாத ஆவிகள் வெளியேறி போகட்டும். பயத்தின் ஆவிகள், தற்கொலை தூண்டுகிற ஆவிகள் இதோ இயேசுவின் நாமத்தில் வெளியேறுகிறதற்காய் ஸ்தோத்திரம். அந்த சகோதரி விட்டு அது வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தில். தற்கொலை எண்ணங்கள் மாறட்டும், மரண சிந்தைகள் மாறட்டும், போராடுகிற ஆவியனுடைய கிரியைகள் விலகட்டும். ஆண்டவரே, இந்த குடும்பத்தார் தவறான முடிவு எடுக்காதபடி உம்முடைய நாமத்தில் இன்றைக்கு விடுதலை பெற்றுக் கொள்ளட்டும். அற்புத மாற்றத்தை காணட்டும். உடனே ஒரு அற்புதம் செய்து மகிழ பண்ணும். நீர் விடுதலை தந்து கொண்டு இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமை அவர்கள் மேல இறங்கி கொண்டு இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். பண தேவைகளை சந்தியும், அடைக்கப்பட்ட வாசலை திறந்து தாரும். எல்லா சூழ்நிலைகளும் மாறட்டும். அற்புதங்களை கண்டு மகிழச் செய்யும். கர்த்தர் அப்படி ஆசீர்வதித்ததற்காய் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.